பெண் என்பவள் வலிக்கு பழகியவள், ஆண் என்பவன் வலியை அறியாதவன். அறியாதவன் சொல்றது இங்கே வந்து அறியாமையை குறிக்குது. அப்படி அறியாமையும் இருக்கலாம், கடந்தும் போகலாம். அந்த மாதிரி கருத்தடைங்கிற ஒரு விஷயம் இல்லாட்டினா இன்னைக்கு பெண்களுடைய வலி வந்து பெரிய உயிரிழப்பை சந்திச்சிருக்கும். ஒரு கதையை வந்து இந்த கதையை வந்து பெண்ணே சொல்கிறத விட ஒரு ஆண் அதை உணர்ந்து எழுதியிருக்காரு. பெண்களுடைய வலியை வந்து எப்படி சொல்லணும்னு இந்த சிறுகதையில் நம்ம பார்த்துருக்கோம், பார்க்க போகிறோம். இந்த பொதுவாகவே வந்து மனிதர்கள் வந்து உணர்வுக்கு அடிமைப்பட்டவர்கள். அது காதலாகட்டும், நட்பாகட்டும், அன்பாகட்டும், இதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களும் சரி, இதில் ஏற்படக்கூடிய துக்கங்கள் துயரங்கள் வரும்போதெல்லாம் நம் கண்களில் உடைந்து வரக்கூடிய அந்த கண்ணீரை துடைப்பதற்கும் நம்மளை மேலே தூக்கி விடுறதுக்கும் ஒரு கை தேவைப்படுது. அப்படியான ஒரு மனசுன்னு வச்சுக்கலாம், ஒரு கதைன்னு வச்சுக்கலாம், ஒரு மனுஷின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம் இந்த கதையை. இந்த சிறுகதை, இது ஒரு சிறுகதை தான். போகிற போக்கில் நம்ம அப்படியே படிச்சுட்டு போகலாம். அதில் ஒரு பெரிய அறிவியல் தாக்கமும் இருக்குது. இந்த கதையோடைய முடிவில் வந்து நம்ம கையில் இருக்கிற மாதிரி நம்மளே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் விட்டுருக்காங்க. இது அறிவியல் சம்மந்தப்பட்ட ஒரு முடிவும் இதில் இருக்குது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மனங்களுடைய சம்பாசனை அப்படின்றதுல வந்திருக்கு. அதில் சுகி அப்படின்ற ஒரு நாய்க்குட்டி இருக்குது. அந்த நாய்க்குட்டியோட பேசுகிற மாதிரி வரும். மனிதர்களை கடந்து விலங்குகளுக்கு கூட மனசு இருக்குது அப்படின்ற மாதிரி அதையும் நமக்கு சொல்லியிருக்காரு கதையாசிரியர். பெண்களுடைய வலிகளையும் கட்டமைக்கப்பட்ட வலிகளாலையும் வேதனைகளாலையும் உருவாக்கப்பட்ட ஒரு எழுத்து தான் இந்த சிறுகதை. இதை படித்து பாருங்க, நல்லா இருக்குது. கதையாசிரியருக்கு நன்றி.